டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு சிறுவன், ஒரு பதினைந்து அல்லது பதினாறு வயது இருக்கக்கூடிய சிறுவன், மிகுந்த கெட்டிக்காரன், ஆற்றல் மிக்கவன். அவனுக்கு ஒரு ஆசை இருந்தது, எவ்வாறாயினும் உலக வரலாற்றில் தான் இடம் பெற்று விட வேண்டும், உலக வரலாற்றில் தான் இடம் பெற்று விட வேண்டும், அல்லது உலக புகழ் பெற்ற ஒருவனாக தான் இருக்க வேண்டும் என்கின்ற ஆசை அவனுக்கு அந்த பதினைந்து பதினாறு வயதிலேயே இருந்தது. பல விஞ்ஞானிகளை பற்றி அவன் படிப்பான், பல உலக வரலாறுகளை வாசித்து பார்ப்பான், உலக வரலாற்றில் இடம் பிடித்தவர்களின் வாழ்க்கை சம்பவங்களை வாசித்து பார்ப்பான். அவர்கள் எல்லாம் எவ்வாறு முதலில் உலக வரலாற்றில் இடம் பிடித்தார்கள் என்பதை தான் அறிந்து கொண்டால் தான் தானும் உலக வரலாற்றில் இடம் பிடிக்கலாம் என்ற எண்ணம் அவனுக்கு அந்த வயதிலேயே இருந்தது. இவ்வாறாக அவன் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்ற வேளையிலே அவனுக்கு கணித பாடத்தில் திடீரென்று அதீத விருப்பம் ஒன்று ஏற்படுகின்றது. கணித பாடம்தான் மிக பிடித்த பாடமாக மாறுகின்றது. உடனே அவனுடைய சிந்தனை வேறு மாதிரி மாறுகின்றது. கணித பாடத்திலே நான் எதையாவது சாதித்து விட்டால் அல்லது புதிதாக எதையாவது கண்டுபிடித்து விட்டால் உலக வரலாற்றிலே நான் இடம் பிடித்து விடலாம், அல்லது ஒரு கணிதவியலாளர் என்கின்ற அந்த பட்டியலிலே என்னுடைய பெயர் இடம் பெற்றுவிடும் என்ற எண்ணத்துடன் அவன் கணிதத்தை மிக நுணுக்கமாக கற்க தொடங்கினான். மிக நுட்பமாக மிக நுணுக்கமாக கணித பாடத்தை அவன் கற்றுக்கொண்டிருக்கிறான். ஆசிரியர் கற்பிக்கின்ற விடயங்களை தனியே ஒரு பாடமாக பார்க்காமல் அதிலிருந்து ஏதாவது ஒரு புதிய விடயத்தை தான் கற்று விடலாமா அல்லது கண்டுபிடித்து விடலாமா என்று முயற்சி செய்ய தொடங்கினான். இவ்வாறு இருக்கையிலே அவன் அந்த அந்த அவன் வாழ்ந்த அந்த சமகாலத்திலே ஒரு சஞ்சிகை ஒன்று, ஒரு சிறுவர் சஞ்சிகை ஒன்று அந்த பகுதியிலிருந்து வெளிவந்து கொண்டிருந்தது. அந்த சிறுவர் சஞ்சிகையிலே பல நல்ல விடயங்கள் எல்லாம் வரும். இவன் அந்த சிறுவர் சஞ்சிகையையும் எடுத்து வாசிப்பான். ஒரு நாள் கணித மேதை ராமானுஜன், நான் ஏற்கனவே ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியிலே ராமானுஜனை பற்றி இரண்டு மூன்று தடவைகள் நான் கூறியிருக்கின்றேன். கணித மேதை ராமானுஜன் கண்டுபிடித்த ஒரு கோட்பாடு சம்பந்தமாக அந்த சிறுவர் சஞ்சிகையிலே ஒரு இரண்டு பக்கங்களிலே வெளிவந்திருந்தது. இலக்கங்கள் தொடர்பான ஒரு கோட்பாடு, இலக்கங்களை வைத்துக்கொண்டு பல்வேறு இலக்கங்களை உருவாக்குதல் தொடர்பான ஒரு கோட்பாடு. இந்த கோட்பாட்டை பார்த்ததும் இந்த சிறுவனுக்கு ஒரு எண்ணம் வருகின்றது. இந்த கோட்பாட்டில் ஏதோ ஒரு தவறு இருப்பது போல தோன்றுகின்றது. அந்த தவறை நான் கண்டுபிடித்து விட்டால் இலகுவாக உலக வரலாற்றில் இடம் பிடித்து விடலாம், ஒரு கணித மேதை என்கின்ற வரிசையிலே என்னுடைய பெயரும் இடம் பெற்றுவிடும் என்று இந்த சிறுவன் அந்த கோட்பாட்டை மிக அவதானமாக படிக்கின்றான், வாசிக்கின்றான்.
பகுத்தாய்ந்து பார்க்கின்றான். அவனது எண்ணம் அல்லது அவனது முயற்சி பொய்க்கவில்லை. அந்த கோட்பாட்டிலே இருந்து ஒரு தவறை அவன் கண்டுபிடித்து விட்டான். கணித மேதை ராமானுஜனின் கோட்பாட்டிலிருந்து ஒரு தவறை கண்டுபிடித்து விட்டான். அதை நிரூபித்து விட்டால் கணித மேதைகள் வரிசையிலே அவனது பெயர் இடம் பிடித்து விடும். அவனுக்கு இது தெளிவாக தெரியும். அவனுக்கு அந்த அனைத்து முறைகளும் வழிமுறைகளும் தெரிந்திருந்தது. உடனே அந்த கோட்பாட்டிலே தான் கண்டுபிடித்த தவறை மிக அழகாக பிரதி செய்து அந்த சஞ்சிகையையும் எடுத்துக்கொண்டு அந்த சஞ்சிகையை வெளியிடுகின்ற பிரதான ஆசிரியர் பிரதம ஆசிரியரை சந்திப்பதற்காக அவன் செல்கின்றான். அவனுக்கு தெரியும், ஒரு சஞ்சிகையிலே ஒரு செய்தி வெளிவந்தால் முதலில் அது பிரதம ஆசிரியருக்கு தான் சொந்தமானது, அவரூடாகத்தான் அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு நாங்கள் செல்ல முடியும். எனவே அவன் அந்த பிரதம ஆசிரியரை சந்திப்பதற்காக செல்கின்றான். அந்த சஞ்சிகை நடத்தப்படுகின்ற அந்த அலுவலகத்துக்கு சென்று அங்கே பணியாற்றுகின்ற ஒரு பணியாளரிடம் தான் பிரதம ஆசிரியரை சந்திக்க வேண்டும் என்று சொல்கின்றான். சொன்னதும் அவர் ஏளனமாக ஏன் என்று கேட்கின்றார். கணித மேதை ராமானுஜனின் கோட்பாட்டிலே ஒரு தவறு இருக்கின்றது, அதனை நான் பிரதம ஆசிரியருடன் கதைக்க வேண்டும். இவருக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. ஒரு பதினைந்து வயது சிறுவன் கணித மேதை ராமானுஜனின் கோட்பாட்டில் தவறை கண்டுபிடித்து விட்டான் என்ற ஆச்சரியத்துடன், சரி நீ இங்கே அமர்த்திரு, நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே செல்கின்றார். உள்ளே சென்று அவர் அந்த பிரதம ஆசிரியருக்கு ஏதோ சொல்கின்றார். அந்த பிரதம ஆசிரியர் கதவை மெதுவாக திறந்து இந்த சிறுவனை பார்க்கின்றார். அவரின் உதடுகளிலும் ஒரு சிரிப்பு. சரி என்று அவர் அந்த சிறுவனை உள்ளே வருமாறு அழைக்கின்றார். இந்த சிறுவன் உள்ளே செல்கின்றான். சென்றதும் தனக்கு முன்னால் உள்ள கதிரிலே அமரச் செய்து, சரி என்ன விடயமாக நீ இங்கே வந்தாய் என்று சொல்லி கேட்கிறார். கேட்டதும் அந்த சிறுவன் ஆவலினால் படபட என்று எல்லா விஷயத்தையும் சொல்லுகின்றான். கணித மேதை ராமானுஜனின் கோட்பாடு இவ்வாறு கூறப்பட்டிருக்கின்றது. அவரது கோட்பாட்டை கோட்பாட்டின் படி எண்களை வைத்துக் கொண்டு இவ்வாறாக எண்களை உருவாக்கலாம். இதோ உங்களுடைய புத்தகத்தை பாருங்கள், இதுதான் அந்த கோட்பாடு, இதுதான் அந்த உருவாக்கப்பட்ட எண்கள். இந்த எண்களின் உருவாக்கத்திலே ஒரு தவறு இருக்கிறது. இந்த எண்களின் உருவாக்கத்திலே தவறு இருந்தால் ராமானுஜனின் கோட்பாட்டிலே தவறு இருக்கின்றது. அதனை நான் கண்டுபிடித்து விட்டேன். உங்கள் அனுமதியுடன் இதை நான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்காக வந்திருக்கிறேன் என்று சொன்னதும் அந்த பிரதம ஆசிரியர் அந்த வைத்தகன் வாங்காமல் இவரது முகத்தை பார்த்து கொண்டு ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருக்கின்றார். ஒரு பதினைந்து வயது சிறுவன் இத்தனை தூரம் விவரமாக கதைக்கின்றானே என்ற ஆச்சரியத்துடன் அவன் பார்த்து கொண்டிருக்கின்றார். அவன் கதைத்து முடிந்ததும் எழுந்து அவன் அருகிலே வந்து அவனது தோள்களை தட்டி முத்தமிடுகின்றார். உள்ளதை சொன்னால் அவனது கன்னங்களிலே முத்தமிடுகின்றார். முத்தமிட்ட பின்னர் மிக பவ்யமாக கூறுகின்றார், உன்னுடைய ஆற்றலை கண்டு நான் வியக்கிறேன், உன்னுடைய முயற்சியை நான் பாராட்டுகின்றேன். ஆனாலும் கூட இங்கே ஒரு வருத்தமான ஒரு விடயம் இருக்கின்றது. கணித மேதை ராமானுஜனின் கோட்பாட்டிலோ அவரது அந்த இலக்கங்களை உருவாக்குகின்ற விடயத்திலேயோ எந்தவித தவறும் இல்லை. நாங்கள் இந்த சஞ்சிகையை வெளியிடுகின்ற அச்சுப்பதிப்பு நிறுவனம்தான் அச்சுப்பிழையாக ஒரு இலக்கத்தை பதிந்து விட்டோம் என்று சொன்னதும் இவனுக்கு கொஞ்சம் கஷ்டமாக போய்விட்டது. இருந்தாலும் அந்த பிரதம ஆசிரியர் அவனை பாராட்டி பல பரிசு பொருட்களை வழங்கி உன்னுடைய முயற்சி தொடர வேண்டும் என்று சொல்லி வாழ்த்து சொல்லி அனுப்புகின்றார். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். சில சிறுவர்கள் இவ்வாறுதான் சிறு வயதிலிருந்தே அவர்கள் பல்வேறு முயற்சிகளை செய்துதான் பின்னாளிலே மிக பெரும் கண்டுபிடிப்பாளர்களாக வந்திருக்கிறார்கள். இந்த சிறுவன் தன்னுடைய முயற்சியிலே அன்றைய தினம் தோற்று போனாலும் கூட எதிர்காலத்திலே நிச்சயமாக அவன் ஒரு விடயத்தை சாதிப்பான். அவ்வாறான சிறுவர்களை நாங்கள் தட்டி கொடுக்க வேண்டும் என்கின்ற விடயத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.